Hi friends, welcome to GD LAW STUDIES. இன்றைக்கி வீடியோவில் விடுதலை பத்திரத்துடைய டிராஃப்ட் காப்பி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தின வீடியோவில் விடுதலை பத்திரம்னா என்ன, ஒரு விடுதலை பத்திரத்தை யார் யாருக்கு எழுதி தருவாங்க, விடுதலை பத்திரத்தை கட்டாயம் ரிஜிஸ்டர் பண்ணணுமா, ஒரு விடுதலை பத்திரம் எழுதிட்டுனா அதை மறுபடியும் ரத்து செய்ய முடியுமா, ஒரு விடுதலை பத்திரம் எழுதுறதுக்கான செலவாகும் தொகை எவ்வளோன்னு வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கேன். வீடியோவை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கு சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ண மாட்டீங்க. நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக சென்றடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து விடுதலை பத்திரத்துடைய டிராஃப்ட் காப்பி பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனுடைய டிராஃப்ட் காப்பி வீடியோவாக லோட் பண்ணியிருக்கேன். இதை பற்றின காப்பி உங்களுக்கு வேணும்னா கேட்ட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து யார் எழுதி கொடுக்குறாங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ், எழுதி வாங்குறவங்க அவங்களுடைய டீட்டெயில்ஸு, ப்ளஸ் அந்த இடத்துடைய டீட்டெயில்ஸு, அதாவது கிராமம், சர்வே எண், சர்பதிகார கதவு எண், இது எல்லாமே மென்ஷன் பண்ணணும். அது மட்டும் இல்லாத என்ன காரணத்துக்காக அவங்க இதை எழுதி கொடுக்குறாங்க, அவங்க இந்த சொத்து எழுதணும்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ், அதாவது அவங்களுடைய தாய் தந்தையர் எந்த வித பாகப்பிரிவினையும் செய்யாத இறந்திருக்க பட்சத்தில் தான் இந்த விடுதலை பத்திரத்தை எழுத முடியும். அப்படியே அந்த விடுதலை பத்திரம் எழுதணும்னா அவங்க இறந்த பிறகு முதல்ல அவங்க வாரிசு சர்டிஃபிகேட்டு, அதாவது இன்னாருக்கு இத்தனை பிள்ளைகள் இருக்காங்க, இவங்க எல்லாரும் தான் வாரிசுன்னு சொல்லிட்டு பிரித்து எழுதி வாங்கியிருக்கணும். அது மட்டும் இல்லாத இந்த விடுதலை பத்திரம் ஒருத்தவங்களுக்கு எழுதி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கும் அந்த எழுதி வாங்குறவங்களுக்கும் அந்த சொத்துல பகுதி பங்கு இருக்கணும். தேர்ட் பர்சனுக்கு இந்த சொத்துலேருந்து எழுதி கொடுக்க முடியாது. இதை கண்டிப்பாக ரிஜிஸ்டர் செய்யணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ரிஜிஸ்டர் செய்யணும். இதற்கு செலவாகும் தொகை எல்லாமே வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு தடவை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டால் திருப்பி ரிஜிஸ்டர் பண்ண முடியும், கேன்சல் பண்ண முடியாதான்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியும். எப்படின்னா அவங்க வந்து ஒரு விடுதலை பத்திரத்தை மிரட்டியோ இல்லை ஒரு துன்புறுத்தியோ இல்லை ஏதோ ஒரு த்ரெட்டனிங் பண்ணியோ அவங்க எழுதியிருந்தாங்கன்னா அதை நீங்கள் கோர்ட்டில் போயிட்டு நிரூபித்து அதற்கான சாட்சியங்கள் அதனுடைய ஆவணங்கள் எல்லாத்தையுமே நிரூபிச்சிங்கன்னா அதை கேன்சல் செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. மேலும் உங்களுக்கு சொத்து சம்மந்தமான ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதை பற்றின எதனா டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லீகல் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் தீர்த்து வைக்கப்படும். Thank you. Keep supporting. Hi friends.